இன்றைய கலியுகத்தில் குழந்தை கருத்தரிப்பு மையங்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அந்த குழந்தை இல்லாத தன்மையை ஜாதகத்தில் பார்த்து நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னா சுகர் நாடியில் வந்து மிக தெளிவாக சொல்லும். அதாவது லக்கணம், ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, குரு, இந்த நான்கு பேரை வந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுங்களேன், அந்த நான்கு பேரும் வந்து சரியில்லாத தன்மை ஆறு எட்டு பன்னிரெண்டு அல்லது கண்டாந்திர நட்சத்திரம் இல்லைன்னா நீசம் பெற்றவனுடைய, பகை பெற்றவனுடைய, இல்லை அட்டமாதிபதியினுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத தன்மையை கொடுக்கும். சரி, குழந்தை பாக்கியம் இல்லை, அவருக்கு வந்து தத்துப்பிள்ளை தன்மை இருக்கா அப்படின்றத பார்த்து அந்த தன்மை இருந்ததுன்னு வச்சுக்க, அந்த ஜாதகருக்கு ஐயா நீங்கள் தத்து பிள்ளையை எடுத்து வளர்த்து கொள்ளுங்கள் அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக சொல்லிடுவோம்.